It's about சினிமாவில் இந்த வீடியோ ரொம்ப விஷயம் வந்து பார்க்க போற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எயிட் பற்றின லைவ் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து Soaundarya அப்படிங்கிற ஒரு கண்டஸ்டன்ட் வந்து உள்ளே என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஆக்டர்ஸ், அதுக்கப்புறம் நிறைய சினிமாவில் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க போல். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரி கொடுத்த உடனே வந்து அவங்க பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வாய்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப இன்செக்யூராக நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்காங்க போல். ஸோ அவங்க பேசும்போதே வந்து அந்த ஒரு வாய்ஸ்க்காக வந்து நான் ரொம்ப அழுதுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டெல்லாம் வந்தவங்கலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கம்ப்ளீட்டாக அவங்க வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ விஜய் சேதுபதி வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணுற மாதிரி சூப்பராக வந்து பேசியிருந்தார். ஸோ வாய்ஸில் என்ன இருக்குது, நம்ம மனசில் தான் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே இப்போ ஒரு விஷயம் போயிட்டுருக்குல்ல, பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வர கண்டஸ்டன்ஸ் கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி உனக்கு வந்து எது வந்து கரெக்டாக இருக்கும்னு நீ நினைக்கிற, பாய்ஸ் அதாவது பிங்க் சைடா இல்லை ப்ளூ சைடா அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்த டிசிஷனை சொல்லாமல் நீ நீ இருந்திருந்தால் உனக்கு எதுவாக கரெக்டாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி தான் வந்து சாச்சனா வந்து பார்த்திங்கன்னா Soaundarya வீடெல்லாம் வந்து சுற்றி பார்க்க கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க வீடெல்லாம் வந்து சுற்றி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க பேசுகிறாங்க. அப்போது சாச்ச ச சச்சனா கிட்டே வந்து பேசுகிறாங்க அந்த Soaundarya. So அப்போ வந்து அவங்க வாய்ஸ் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல. உடனே வந்து சஞ்சனா வந்து கேட்குறாங்க, ஏதோ கோல்டாக உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து உடனே வந்து அவங்க இல்லை இல்லை என் வாய்ஸ் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு இடம். அதுக்கப்புறம் திரும்பவும் வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, எந்த சைடு வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ சுனிதாவும் கேட்குறாங்க, ஏதாவது உங்களுக்கு வாய்ஸ்க்கு ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை என் வாய்ஸ் அப்படியே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலேயே இந்த ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு எவ்வளோ ஹர்ட்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஸோ ரொம்ப இன்னோசென்ட்டாக இருக்காங்க, அதுக்காகவே அவங்க பேசுவாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அப்படியே சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி வந்து இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அவங்க பார்க்குறதுக்கு கொஞ்சம் பாவமாக தான் இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க லைஃப்பில் நிறைய ஃபேஸ் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரிஞ்சது. ஸோ அந்த வாய்ஸை வச்சு யாரும் கலாய்க்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் எக்ஸ்பெக்டேஷன். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம், யாரும் அதை வந்து சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ அவங்க பார்க்குறதுக்கே கொஞ்சம் ரொம்ப இன்னசென்ட்டாக தெரியுறாங்க. ஸோ உங்களுக்கு என்ன தோணுச்சு அதை பார்க்கும்போது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.